இஸ்லாமியர்கள் எனக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல மாட்டாங்க, வணக்கம் தான் சொல்லுவாங்க. ஏன் முட்டா பயலுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன சொல்லுது, அதனுடைய பொருள் என்ன?
நீங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வெளிப்படையா பல விஷயங்களை வந்து நீங்க பொது வெளியில பேசுறீங்க. உங்களை நீங்க மசூதிக்கு போனா உங்களை உள்ள விடுவாங்களா?
நான் ஏன் போறேன்? அவங்க விரும்பக்கூடிய ஆளா இருக்கிற வரைக்கும் போய்கிட்டு இருந்தேன், இப்போ போக மாட்டேன். எனக்கு அங்கே என்ன வேலை? நேரம் நேரத்தை நான் ஏன் வீண்படுத்தணும்?
சரி, முஸ்லீம் நிகழ்ச்சிகள் எதை எதுக்காவது உங்களை
எதுக்கும் போக மாட்டேன். பள்ளிவாசல்ல முஞ்செல்லாம் கூப்பிட்டு பேச விடுவாங்க. நான் சொல்லுவேன், மனக்குரங்கை கட்டி வைத்தாலும் காட்டும் பல்லை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சிறப்பு விருந்தினரை ஒருத்தங்களை ஒரு ஐயாவை வந்து சந்திக்கிறோம். ஐயா பேர் வந்து டாக்டர் எம் ஏ ஹுசைன். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க காபீர் அப்படிங்கிறது தான் நம்ம புரிதல்.
காஃபிர் அதனுடைய பொருள் அதான்.
கரெக்டாக சொல்லிட்டு பொருள் அதுதான் அந்த மாதிரி சொல்றீங்க. ஆனா கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பவன் காட்டு முறாண்டி அயோக்கியன் இப்படி எல்லாம் சொன்ன ஈவேராவை முஸ்லிம்கள்ல முக்கிய பலரும் வந்து கொண்டாடுற மாதிரி. இப்ப உதாரணத்துக்கு இப்ப எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர் வந்து நல்லா தெரியும், இதெல்லாம் மத இதை பற்றியெல்லாம் நல்ல புரிதல் உள்ள ஆள் தான். அவர் ஈவேராவை தூக்கி பின்னாடி வச்சிருக்காரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் பிக்சரே evera தான் வச்சிருப்பாரு. தந்தை periyar அப்படின்னு சொல்லி தான் அவர் கொண்டாடுறாரு. இது வந்து என்ன மாதிரி இதை புரியுது, நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நாம்
ஏங்க அவர் நல்ல அரசியல்வாதிங்க,
அரசியல்வாதி ஆயிட்டாலே இப்படிதான் இருக்கணுமா?
விவரமான அரசியல்வாதி. நீங்க அரசியலை எப்படி நடத்தணும், எப்போ எதை பிடிக்கணும் தெரிஞ்சு அவர் பிடிச்சி வச்சிருக்காரு, தப்பு கிடையாது. அப்படித்தான் அவரை பிடிச்சி வச்சிருப்பார்.
இது அது நம்புற மதத்துக்கு துரோகம் பண்றது இல்லை.
உள்ளத்துல உள்ளத்துக்குள்ள அவருக்கு இருக்குமானா அவருக்கு தெரியும் தெரியும்.
இல்ல அவர் வந்து மசூதிக்கு தொழுகை எல்லாம் பண்ணக்கூடியவர். இப்ப அவருக்கு வந்து அப்ப அது மதத்துக்கே, அதை முஸ்லீம் மதத்துக்கே துரோகம் பண்ற மாதிரி தானே இது.
இறைவன் உங்க உள்ளத்தை தான் பார்க்கறான், உங்க செயல்பாட்டை பார்க்கல.
ம் இல்ல இறைவனை ஏமாத்துற
புரியுதுங்களா? உண்மையிலேயே அவர் உள்ளத்துல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? வேற நினைச்சுட்டு இருப்பான், பேமானி என் தலைவிதிரா உன்னையெல்லாம் நான் பேச வேண்டியதா இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ள நினைப்பான்.
தூக்கி சுமக்க வேண்டியது இருக்கு.
அதை தான் சொன்னான், மானச சஞ்சரேன்னா யாரு?
சரி, இது தப்பு இல்லையா?
வேமன்னா, ஆந்திராவில் உருவான ஞானி. இறைவன் மனசோட உறவாடுறான்னா மனச சஞ்சரே பாடுற வேமன்ன சதகம்னு சொல்லிட்டு நூறு பாடல் என்கிட்ட இருக்கு. நான் சும்மா இதெல்லாம் பேசலையா, எல்லாத்தையும் பார்த்துட்டு பொருளை பிரித்து பார்த்துட்டு தான் நான் வந்து பேசுகிறேன். அவனுக்கு உரிமை இருக்கே, அவன் பேசலாம், பெரியாரை உயர்த்தி பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அவர் மனசை தான் இறைவன் பார்க்குறான். அதனால அவர் அவர் திறமையை காட்டிக்கிறார், அவ்வளோதான்.
சரி, அடுத்து ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வெளிப்படையா பல விஷயங்களை வந்து நீங்க பொது வெளியில பேசுறீங்க. உங்களை நீங்க மசூதிக்கு போனா உங்களை உள்ள விடுவாங்களா?
நான் ஏன் போகிறேன்? அவங்க விரும்பக்கூடிய ஆளாக இருக்கிற வரைக்கும் போய்கிட்டு இருந்தேன், இப்போ போக மாட்டேன். எனக்கு அங்கே என்ன வேலை? நேரம் நேரத்தை நான் ஏன் வீண்படுத்தணும்?
சரி, முஸ்லீம் நிகழ்ச்சிகள் எதை எதுக்காவது உங்களை உங்களை கூப்பிடவும் மாட்டாங்க.
எதுக்கும் போக மாட்டேன், எதுக்கும் போக மாட்டேன். என்னை கூப்பிடவும் மாட்டாங்க. பள்ளிவாசல்ல முஞ்செல்லாம் கூப்பிட்டு பேச விடுவாங்க.
ஆ
நான் சொல்லுவேன், வேண்டாம், என்னை நல்ல விதமாக கூப்பிட்றீங்க, நான் உத வாங்கின்னு போகிறதுக்கு நான் தயாராக இல்லைம்பேன். இல்லை டாக்டர், நீங்கள் எங்களை அவ்வளோ மட்டமாக நினைக்காதீங்க, நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் பேச்சை நீங்கள் பேசுங்க டாக்டர். ஏன்னா நாங்கள் நீங்கள் வந்து நாங்கள் இதை பற்றி மட்டும்தான் தெரியும், நீங்கள் நிறைய விஷயங்கள் இலக்கியத்தில் படித்தவங்க, நீங்கள் வந்து பேசுங்க டாக்டர்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. நான் எடுத்து சொல்லுவேன், போனதும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனியே ஏத்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு தான் சொல்லி தொடங்குறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிட்டு நான் தொடங்கலையே. நீ அரபில சொல்ற, நான் தமிழ்ல சொல்றேன், இவ்வளவுதான். புரியுதுங்களா? என்னை உங்களுக்கு விளங்கலை, என்னை பிடிக்கலன்னா ஒன்றும் தப்பு இல்லை, என்னை இப்பவுமே போக சொல்லுங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு அங்கேயே சொல்லிவிடுவேன். கோரஸாக சொல்லுவாங்க, நீங்கள் பேசுங்க டாக்டர் அப்படிம்பாங்க. இருக்கிறத தெரிஞ்சுக்குவாங்க அவங்கெல்லாம். இப்போ கூட என்னை என்னை ரொம்ப புரிஞ்ச இஸ்லாமியர்கள் எனக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல மாட்டாங்க, வணக்கம் தான் சொல்லுவாங்க. ஏன் முட்டா பயலுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன சொல்லுது, அதனுடைய பொருள் என்ன? அது சொல்லுது தமிழ் என்ன பொருள் சொன்னா, உங்கள் மனம் இறைவனர்களால் சாந்தியும் சமாதானமும் அடையட்டும் அப்படின்றது அதனுடைய பொருள். இந்த சொல்லை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, சொல்லிட்டேன், கேட்டீங்க. இதை யார் யாருக்கு சொல்லலாம்? உங்கள் மனம் இறைவனர்களால் சாந்தியும் சமாதானமும் அடையட்டும் சொல்லி யார் யாரை பார்த்து சொல்லலாம்?
பெரியவங்க
சொல்லலாம், அப்படித்தானே? பத்து வயசு பையன் குரான் ஓதிட்டு வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் இமாம் சாப்பின்னு சொன்ன சரியா? எண்பது வயசு இமாமை பார்த்துட்டு உன் மனம் சாந்தியும் சமாதானமும் அடையட்டும் சொல்லி ஒரு பையன் சொல்றது பண்பாடா?
முரண்பாடு தான்.
முரண்பாடு தானே? அப்போ நீங்க என்ன விளங்கிக்கிட்டீங்க? நீங்க முதல்ல தமிழ் படுத்துங்கடான்றேன், எல்லாத்தையும் உண்மையா தமிழ்ல புரிஞ்சுக்கங்கிறேன், அப்போ எல்லாம் சரியாயிடும். நான் யாரையும் குறை சொல்ல, தப்பா சொல்ல, குற்றம் சாட்டவில்லை. நீ முதல்ல விளக்கத்தை வெளியே எடுத்து வச்சு பாருங்க. தமிழ்ல சொல்ற விளக்கத்தையே நான் ஒத்துக்கிறது கிடையாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலைன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொன்னார்னு சொல்லி பரிமேலழகர்கள் எழுதியிருக்கிறார். உன்னிடத்தில் சிறிதளவு உணவு இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அளித்து நீயும் உண்ணுவாய், ஆனால் நீ பல உயிர்களை காப்பாற்றியவனாக ஆகிறாய். இதையே எழுதிய முன்னோர்கள் எல்லாம் முதன்மையாக வைத்து எழுதியுள்ளார்கள் என்று பரிமேலழகர்கள் சொல்றார். நீ பொருள் தப்புடான்றேன். யாரா இருந்தாலும் சரி, நீ சொன்னது தப்பு பொருள். பகுத்துன்னு சொன்ன சொன்னாருன்ற சொல்லிட்ட, பகிர்ந்து அளித்துன்னு சொல்ற. பகிர்த்து என்பதும் தமிழ் தான், பகிர்ந்து என்பதும் தமிழ் தான். அவர் முதல்ல சொல்லியிருக்கலாமே, பகிர்ந்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அவர் சொல்லியிருக்கலாமே. அவர் ஏன் பகுத்துண்டுன்னு சொன்னாரு?
பகுத்து என்பது பிரித்து வழங்குதல் அல்ல, பிரித்து ஆய்தல் என்பது பொருள். பகுத்து என்றால் ஆய்தல். மனிதனுக்கு எது உணவுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்றான்னா இவன் அதெல்லாம் கண்டுக்கல, இவன் இஷ்டத்துக்கு எழுதிட்டான். ஆனால் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் உள்ளவன் சொல்றான், எந்த ஒரு பொருள் வாயில் போட்டு மெல்லும் பொழுது வாயில் உமிழ் நீரோடு ஜீரணமாகிறதோ அதுதான் மனிதனுக்கு உணவுன்னா. அடுத்த ஆய்வில் எதெல்லாம் வாயில ஜீரணமாகும்னு சொன்னால் நிறைய பொருள்களை சொல்லிட்டு other than metals minerals and meat அப்படின்றான். இது மூணு வாயில ஜீரணமாகாதுன்ட்டான். உலோகங்கள் ஜீரணமாகாது, மினரல்ஸ் ரசகந்தக பாசானங்கள் வாயில் ஜீரணமாகாது,
இறைச்சி வகைகள்
மீட்டு அப்படின்ட்டான். அதுவும் வாயில ஜீ அப்போ வாயில அது ஜீரணமாகாதுன்னு என்ன அர்த்தம்? நமக்கு உணவு இல்லைன்னு அர்த்தம்.
உடம்புக்கு ஏத்தது இல்லை.
வாயில ஜீரணமான பிறகுதான் அங்கே போயிட்டு இரைப்பையில விழுந்துச்சுன்னா அங்கே உள்ள ஆசிட் வந்து கரைச்சி அடுத்த ஸ்டெப்புக்கு அனுப்பும். வாயில ஜீரணமாகாதுன்னா அது என்ன பண்ணும்? அதனுடைய கெமிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எங்கெங்கே எந்தெந்த பலம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீ அவுட்டு, அப்புறம் என்ன? கையெழுத்தான் போடாமல் நீங்கள் வந்துட்டு இது வேட்பாளர் இதை ஃபுல்லப் பண்ணி கொடுத்தா அங்கேயே அவுட்டு. இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சது. இப்படியெல்லாம் பெரிய படித்த அறிஞர் கையெழுத்து போடாத கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் நீங்கள் கையெழுத்து போடாமல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பிடிங்கி வச்சுட்டு கோடு போட்டு தூக்கி போட்டார். அவருக்கு செல்வாக்கு மிக்க ஒரு எக்கச்சக்கமான ஓட்டை கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களை இந்த இடத்துல நான் உங்ககிட்ட பரிமாறிக்கிறேன், சூழலுக்கு ஏற்ப.
சரிங்க, இப்ப கடைசியா கடைசி கேள்விக்கு வந்துருவோம்.
ஆ முந்தி கூட அப்படி தான் சொன்னீங்க.
நீங்க வந்து அதாவது உங்களோட இவ்வளவு விஷயங்கள் நீங்க சொன்னீங்க, இவ்வளவு அனுபவங்கள், நீண்ட நெடிய அனுபவங்கள் உள்ளவங்களா இருக்கீங்க. உங்க குடும்பத்தை பத்தி சொல்லணும். உங்களுக்கு திருமணம் ஆயிட்டா?
ஆகலை.
எதனால?
எனக்கு இந்த பொம்பளைங்களை பார்த்தா பிடிக்காது. ஆமாம்,
திருமணம் ஆகலைங்கிறதுனாலதான் நீங்க வந்து இவ்வளவு துணிச்சலா பேசுறீங்க.
இல்லைன்னாலும் நான் பேசுவேன்.
ம்
ம் அது ஒன்றும் காரணம் காட்ட முடியாது. நான் இல்லைன்னாலும் பேசுவேன்.
சரி.
மனுஷன் பயப்படுறது கடைசியாக மரணத்துக்கு மட்டும்தான். அதுக்கே நான் பயப்படலைன்னும் போது நான் எவனுக்கு பயப்படணும்? அந்த இங்கேருந்து நான் இதில் வடநாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது மிலிட்ரி கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டேன். அதே அகமதாபாத்தில் தான் மிலிட்ரி கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டு நான் இதில் போய் இறங்கணும், அஜ்மீரில் போய் இறங்கணும். அவனுங்களாம் என்னை அடிக்க வந்துட்டான் மிலிட்ரிக்காரனுங்கெல்லாம். பார்த்தேன் யாருக்கிட்ட வந்து நீ என்னடான்னு பார்த்தா உண்மை, அவன் அடிக்க வந்தது தான் நியாயம். நான் அதெல்லாம் பார்க்கல. இவன் வந்து நம்மளை அடிக்கலாமா? என்ன தான் வடக்கத்திக்காரனாகட்டும் மிலிட்ரிக்காரனாகட்டும், நம்ம யாருன்னு அவனுக்கு தெரிய வேணாம். சரி, டைம் ஒரு பஞ்சு போய் விழுந்துட்டான். நான் வந்து வர்மக்கலை தெரிஞ்சவன். ஒரே ஒரு பஞ்சில் போய் விழுந்துட்டான். அவங்க வந்துட்டு இருபத்தி நாலு பேர் வந்துட்டான். எல்லாரும் ஒவ்வொருத்தன் இது திறக்கிறான், என்னத்துக்கு? துப்பாக்கி எடுத்து சுடுறதுக்கு. ஒரே ஒரு பஞ்சாபி, அவங்க தலைவர். தலைவன்னா அவன் தான் தலைவன். அத்தனை பேரையும் தடுத்து நிறுத்துறான். என்ன நடந்தது, ஏன் அவனை கொல்ல போறீங்கன்னு கேட்டால், இந்த மாதிரி அவன் அவன் என்ன கேட்டான், சரி மாத அப்படின்ட்டான். கெட்ட வார்த்தை. நான் தமிழன்னு தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு புரியாதுன்னு எனக்கு இந்த மாதிரி நான் சமாச்சாரம்னு தெரியும், நானே பொறுக்கியாச்சேன் ஊரில் பேசுகிறவனாச்சேன். அப்புறம் எப்படி இருக்கும்? அவன் புரிஞ்சுக்கிட்டு அதை கேட்டது தான் என்னால் தாங்க முடியல. விட்டான் ஒன்று. யாருக்கிட்ட வந்து என்ன பேசுற நீ நீ என்ன பேசணுமோ அதை பேசு, தப்பா தப்புக்கு தண்டனை கொடு, நீ எப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம் அப்படின்னப்போ அவர் சொன்னார், கரெக்டு, நீ பண்ண தப்பு, போடா உள்ளத்துக்கு போடுறா அவனு சொல்லிட்டு உள்ளத்துக்கு தள்ளி விட்டாங்க. அதுக்குள்ளே கார்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே வந்துட்டு இந்த ரயில்வே போலீஸுக்கும் இராணுவத்துக்கும் ஆவாதான், யாரெல்லாம் இறங்குடா கேளுன்ட்டான். அவனுங்களை இறக்கி உட்கார வச்சுட்டான். என்னை இறக்கி கூட்டு போய் ஃபஸ்ட் கிளாஸில் உட்கார வச்சுட்டான். அப்போது ஒரு இதில் ஜெயிலுக்கு அவ்வளோதான் எல்லாம் சொன்னாங்க, ஜெயிலுக்கு போகிற, திஹார் ஜெயிலுக்கு போகிறேன். எனக்கு ஒரு நினைப்பு, அது உள்ள நேரம் தெரிஞ்சுக்கலாம் விடு அப்படின்னு விட்டுட்டேன். அவன் வந்துட்டு தன்னோட இதெல்லாம் கொடுத்து படுத்து தூங்கு, நிம்மதியாக தூங்கு அப்படின்றான். அரே ஜெயிலுக்கு ஜானே வேலே கைசா பாய் ஆராம் சே சோ சக்தாய். நான் கேட்குறேன், ஜெயிலுக்கு போகிறவன் எப்படியா நிம்மதியாக தூங்குவேன்? அரே ஜெயிலுக்கு நை ஜானேக்கா, நீ இன்னும் ஜெயிலுக்கு போவேண்ணா, நான் ஒன்று அஜ்மீரில் இறக்கி விட்றேன் நீ போ. பார்த்தீங்களா ஏன்டா இப்படி பண்ணான்னு கேட்டால் மிலிட்ரிக்காரனுங்க இவனுக்கு ஆவாதான். அதை இறைவன் எனக்கு எப்படி சாதகப்படுத்துகிறான் பாருங்க. இந்த அனுபவமும் எனக்கு உண்டு. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு கேட்டாக்கா, சரியா நட, தப்பு பண்ண தண்டனை கொடு, வார்த்தையை விடாத. ரோட்டில் கூட தட தகராறு இருந்தால் வார்த்தையில் நாங்கள் நல்லா பேசிக்குவோம், சண்டை போடவே மாட்டோம். ஒரு சின்ன வார்த்தை வல்கர் வேர்டு வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டெப்பு இதில் தான் நாக் அவுட், அவன் விழுந்துருவான். இங்கே ஒரு நரம்பு இருக்கு, தட்டினா மயக்கம் வந்துடும். அந்த சிலர் வந்துட்டு வெர்டிக்கலாக சுத்தம் தெரியுங்களா, ஒரு சிலருக்கு மயக்கம் வரும். அதை தூண்டு வைக்கிற நரம்பு இதில் இருக்குது, தட்டி விட்டு தான் ம மயக்கடிச்சு விழுந்துருவான். அடுத்து நீங்கள் என்ன வேணாலும் அவனை பண்ணலாம். இதுதான் பாக்ஸிங்கில் வந்து நாக் அவுட். நாக் அவுட் அப்படின்னா ஒரு பஞ்சில் போய் விழுந்துருவான், அதுக்கு எழுந்து வர மாட்டான். ஒன்று ரெண்டுன்னு ரன்னிங் இருக்க வேண்டியதுதான், இவன் ஜெயிச்சிருவான். அந்த மாதிரி பண்ணி நான் தோற்றுருக்கிறேன். அதே கண்ணப்பருத்திடல இதே இதில் நான் தோற்றுருக்கிறேன். ஏன் தோற்றுருக்கேன்னு சொன்னால், நம்ம அதாவது நீங்கள் இது ஒரு கலை, அதை படி தான் நீங்கள் நடக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், இவன் வந்துட்டு நம்ம மேலே கையை வைக்கிறதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவனை எல்லாமே ஃபவுல் ஷாட் அடி பின்னி எடுத்துட்டேன். அவர் என்ன பண்ணார், அவனுக்கு கப்பை கொடுத்துட்டாரு, எனக்கு கொடுக்கல. எப்படி ஐயா எங்கள் அப்பா வந்து திட்டினாங்க, அந்த ரெஃபரியை தோலை உரிக்கணும்டா. நாங்கள் ஏன்பா ஏய் உன்னை அந்த ரோ அந்த மேடையிலே வச்சு உன்னை பிச்சு எடுத்துருக்கணும்டா, நீ எப்படிடா அவனை இந்த மாதிரி அடிப்ப, நீ யார் அவனை இப்படி அடிக்கிறதுக்கு, நீ என்ன க கலைக்க வந்த, இனிமே நீ வந்துட்டு குஸ்தி போட போகிற, இப்போ பாக்ஸிங் குத்து சண்டைக்கு வரேன்னு பேசுனா உன்னை கொன்னே போட்டுருவேன் போடுவேன்னு என்ன நிறுத்திட்டாங்க அவங்க. அதான் முதல் சண்டையும் அதான் கடைசி சண்டையும் அதான்.
ம் அந்த மாதிரி புத்தி உள்ளவன். என் புத்தி வந்துட்டு குரங்கு. அதை தான் அவர் அன்னைக்கே பாடினார். கந்து இவர் குணங்குடி மஸ்தான் பாடுறார் அருமையா. செட்டி செய்ய வேண்டியதும் இல்லை, பரதேசிகள் சட்டி எடுப்பதுவும் தொல்லை, பிச்சை கஞ்சிக்கு திட்டமிட வேண்டுமோ கல்லை, ஊரங்குதற்கு குட்டி சுவறுகளில் உண்டும் எல்லை, ஈடும் நமக்கு பட்டணத்தில் எவருமே இல்லை, அறிவு கெட்ட மட்டி அறியான் இந்த சொல்லை, மனக்குரங்கை கட்டி வைத்தாலும் காட்டும் பல்லை. மனசு குரங்குன்னு சொன்னது இவர் தான், குணங்குடி மஸ்தான் தான். புரியுதுங்களா? அது எனக்கு தான் மோசமானவன் நான். புத்தி என்ன சொல்லிச்சோ உடனே செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் வர்றது திருநெல்வேலிக்காரன் புத்தியா தானே. போனால் உடனே வெட்டிட்டு வந்துடும். இல்லை போதில் வானாம்ல அப்படின்னா கேட்க மாட்டான். போய் வெட்டிட்டு வந்துடு, இல்லை நான் தப்பு பண்ணிட்டோம்ல, உன் சொன்ன பேச்சு கேட்காம விட்டுட்டோம்ல, இவன் மூலம் இல்லை நான் சொல்லுதோம்ல, இல்லை நான் சொல்லுதேன்ல, சொல்லுத நீ சொன்னது நான் கேட்காம தான்ல வெட்டிட்டு வந்துட்டேன். அப்புறமா
திருநெல்வேலிக்காரன் அப்படின்னு சொல்றீங்க. உங்க பூர்வீகம் திருநெல்வேலியே தக்கலை?
அதாவது தாத்தா காலத்தில் அதுக்கு முன்னாடியெல்லாம் தக்கலை, நாங்கள் வாழ்ந்ததெல்லாம் கருங்குளம்,
கருங்குளம்.
திருநெல்வேலி செய்திங்கநல்லூருக்கு அடுத்தது. நீங்கள் இப்போ இதுக்கு திருச்செந்தூர் போனீங்கன்னா அந்த பாதையில் தான் இருக்குது கருங்குளம்.
கருங்குளம்.
அங்கே தான் குளிப்போம் நாங்கள். தாமிரபரணியில் போய் குளிப்போம்.
சரி சரி சரி.
குளிக்க வசதியான இடம் அந்த இடம். அந்த மாதிரி
நான் இப்ப இருக்கிறது ஃபுல்லா சென்னை.
சென்னை தான். ரொம்ப நாளாச்சு.
வருஷம் அப்படியே
தம்பியை பார்க்க போகும்போதெல்லாம் அங்கே குளிப்போம்.
தம்பியெல்லாம் அங்கதான் இருக்காங்க அப்போ.
ஆ திருச்செந்தூரில் இருக்கிறவன் அவன் தான் தம்பி.
முருகன்
திருச்சியில் மலைக்கு மேலே இருக்கிறவன் அண்ணன்.
ம்
நான் எப்படி சொந்தம் கொண்டாடுறேன் பாருங்க.
ம்
அம்மான்னு கூப்பிடுற ஒரே ஒரு கோயில் எனக்கு வந்துட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காந்திமதி அம்மா தான். மற்றதெல்லாம் நான் வந்துட்டு அந்த மரியாதை கொடுத்தெல்லாம் பார்க்கறதில்ல. பத்தோட பதினொன்று போவேன். அது உண்மையோ பொய்யோ நான் நினைக்கிறது சரியோ தப்போ அதெல்லாம் தெரியாது.
வைத்தீஸ்வரன்.
வைத்தீஸ்வரன் அவர் நம்மாள் வாத்தியார், அவர் நமக்கு வாத்தியார். வாத்தியாரை எழுத்து பேசுகிற ஒருத்தன் உண்டுன்னா நான் தான். எனக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு அனுமதி, அதனால தான்
சரிங்க.
அந்த மாதிரி ஒரு மாதிரியாக நான் ஹேண்டில் பண்ணுவேன். இறையாண்மைன்றது ஒரு மாதிரியானது. அதில் பல விஷயங்கள் நான் நல்லா தெரிஞ்சு இப்போ அது எல்லாருக்கும் பயிற்றுவிக்கணும்னு நினைக்கிறேன். யாரும் அதுக்கு தகுதியானவங்க இல்லைன்ற மாதிரி எனக்கு முடியல.
தொடர்ந்து இதே மாதிரி நம்ம பேசுவோங்க ஐயா.
பேச முடியும், பேச முடியும்.
இப்போதைக்கு ஒரு இடைவேளை கொடுப்போம். மிக்க நன்றி ஐயா.
ஆமாம், நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.